திடீரென திமுகவிற்கு தாவினார் வானதி சீனிவாசன். ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது பொதுவாக பாஜக கட்சியை தேசிய அளவிலும் மாநில அளவிலும் கணிக்கவே முடியாது. எப்போது யாரை எந்த பதவிக்கு கொண்டு வருவார்கள் என்றெல்லாம் கணிக்க முடியாது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் பாஜகவில் நடந்த சில மாற்றங்கள் விவாதங்களை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பல்வேறு மாநிலங்களிலும் தேசிய அளவிலும் பாஜக கடுமையான மாற்றங்களை சந்தித்து வருகிறது. பாஜகவின் பல்வேறு பதவிகளுக்கு தேர்தல்களும் நடக்க தொடங்கியுள்ளன. விரைவில் பாஜகவிற்கு புதிய தேசிய தலைவர் தேர்வு செய்யப்படலாம். அதாவது தற்போது தலைவராக உள்ள ஜே.பி. நட்டா விரைவில் மாற்றப்படவும் உள்ளார். அதோடு இல்லாமல் பாஜகவிற்கு புதிய பொதுச் செயலாளர்களும் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் அண்ணாமலை பெயரும் அடிபட்டு வருகிறது. பாஜக தேசிய பொதுச் செயலாளர்களில் அண்ணாமலையும் ஒருவராக நியமிக்கப்படலாம் என்றும் தகவல் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினரையும் கொண்டாட வைத்தும் வருகிறது. மேலும் தேசிய அளவில் மட்டுமின்றி பல மாநிலங்கள் அளவிலும் பாஜகவில் மாற்றங்கள் நிகழ்ந்து வருகிறது. உதாரணமாக டெல்லியுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக பாஜக டி ராஜா சிங் கட்சியிலிருந்தே விலகியுள்ளார். ஹைதராபாத் கோசல் மஹால் சட்டமன்ற தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏ ஏ.டி. ராஜா சிங் பாஜகவின் தெலுங்கானா மாநில தலைவர் ஆவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மூத்த தலைவரும் முன்னாள் எம்எல்ஏ சியுமான என். ராமச்சந்திர ராவ் தெலுங்கானா மாநில பாஜக தலைவராக தேர்வாக வாய்ப்புள்ளதாக வந்த தகவல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஜா சிங் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு நிற்காமல் தமிழ்நாட்டிலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அண்ணாமலை போன்றவர்கள் பதவி போன பின் வேறு பதவி எம்பி போஸ்ட் கிடைக்காமல் உள்ளனர். இதனால் பாஜகவில் எப்போது என்ன நடக்கும் என்றே கணிக்க முடியவில்லை. சிலரை திடீரென எடுப்பார்கள், பதவி கொடுப்பார்கள், எங்கிருந்து என்றே தெரியாமல் ஒருவரை கொண்டு வந்து வளர்த்து விடுவார்கள், சிலரை வீட்டிற்கும் அனுப்புவார்கள். இதனால் எதையும் கணிக்க முடியாது. நடிகை மீனா போன்றவர்களுக்கு பதவி வழங்கப்படுமா, மத்திய இணையமைச்சர் ஆவாரா என்பதனையும் இதே காரணத்திற்காக கணிக்க முடியாத சூழல் உள்ளது. மீனா விவகாரத்தில் பாஜக தேசிய தலைமை எப்போது என்ன முடிவை எடுக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியாத சூழலும் உள்ளது என்கின்றனர். அதேபோல் மீனா விரைவில் பாஜகவில் இணையலாம் என்றும் கட்சியில் அவருக்கு முக்கிய பதவி அளிக்கப்படலாம் என்றும் பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இந்த செய்தி பாஜகவின் மூத்த தலைவர்கள் பலருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் சமீபத்தில் மீனா குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின்னரே அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற செய்திகள் வெளியாக தொடங்கியது. சமீபத்தில் மாநில அளவிலான 28 பதவிகளுக்கு புதிய நிர்வாகிகளை நியமிப்பது குறித்த ஆலோசனைகளும் நடைபெற்றன. மேலும் இந்த நியமனங்களில் நடிகை மீனா, குஷ்பு மற்றும் இன்னும் 2 பேருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட இருப்பதாக கூறப்பட்டது. பாஜகவில் இருக்கும் மூத்த நிர்வாகிகள் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் இந்த தகவலால் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. மீனாவின் நியமனம் குறித்து கட்சியில் பலரும் அதிருப்தி அடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. அவருக்கு மட்டும் எப்படி உடனே பதவி வழங்கலாம், அதுவும் அமைச்சர் பதவியா, அவர் அடிப்படை உறுப்பினர் கூட இல்லையே, இதை எப்படி அனுமதிப்பது என்ற கேள்விகளை மூத்த நிர்வாகிகள் எழுப்புவதாக கூறப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில்தான் பாஜகவின் மூத்த தலைவர்கள் நிறைய பேர் இருக்கும் போது அவர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகள் கொடுக்காமல் சமீபத்தில் இணைந்த பிரபலங்களுக்கு பதவிகள் கொடுத்ததால் அதிருப்தியில் இருந்த வானதி சீனிவாசன் இந்த பாஜகவும் வேண்டாம் மோடியும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் பாஜக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவிகள் கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் மோடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.